வணக்கம் நண்பர்களே, பரமேஸ்வரன் Aadhiyagai மரபு விதை சேகரிப்பு மையம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிங்கிற அந்த பழமொழி இப்போ பரவலாக எல்லா பக்கமும் பேசப்படுது. அதுலேயும் குறிப்பாக வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் ஆர்வலர்கள் எங்ககிட்ட ரொம்ப ஆர்வமாக கேட்குறாங்க, கண்டிப்பாக இந்த ஆடிப்பட்டத்தில் இந்த ஆடி பதினெட்டுலேயே விதைச்சே ஆகணுமா அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லைங்க. நமக்கு இப்போது நல்ல சீதோஷ்ண நிலைங்கிறது இந்த ஜூன்லேருந்து அடுத்து அக்டோபர் வரைக்குமே இருக்குது. ஸோ ஒரு நல்லா புதுசாக ஒரு தோட்டம் துவங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சீதோஷ்ண நிலை ரொம்ப சரியாக இருக்கும். அதே மாதிரி எல்லா விதமான காய்கறிகளையும் கீரைகளையும் விதைப்பு பண்ணுறதுக்கும் ஏற்ற ஒரு நல்ல சீதோஷ்ண நிலை அப்படிங்கிறதும் இந்த சமயம்தான். ஸோ இந்த சமயத்தில் நம்ம எல்லா விதமான செடி காய்கறிகளையும் எல்லா விதமான கொடி காய்கறிகளையும் கீரைகளையும் விதைப்பு பண்ணி வைக்க முடியும். அதுலேயும் குறிப்பாக இந்த சுரக்காய், பரங்கி, பூசணி, அவரை இந்த மாதிரியான நீண்டகால பயிர்களுக்கும் காய்கறி பயிர்களில் நீண்டகால பயிர்களுக்கு ரொம்ப ஏற்றது குறிப்பாக இந்த ஜூன், ஜூலை, ஆகஸ்டோட மாதங்கள் எல்லாமே. இந்த விதைப்பு பண்ணுறதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுனாலும் எங்களை நேரடியாக வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கலாம். அது போக தோட்டம் சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னாலும் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களோட சந்தேகங்களை கேட்டுக்கலாம். இது போக ஒவ்வொரு மாதமும் கூட நாங்கள் என்ன பண்ணுறோன்னா ஒரு வீட்டு தோட்டம், மாடி தோட்ட பயிற்சிகளை ஒரு மாத பயிற்சியாக விரிவான பயிற்சியாக கொடுக்குறோம். ஸோ அதுலேயும் நீங்கள் கலந்துக்கிட்டு கேட்கலாம். அது போக நீங்கள் எல்லாம் ஒரு குழுவாக சேர்ந்துட்டு எங்களுக்கு இந்த மாதிரி நாங்கள் ஒரு குழுவாக இருக்கோம், எல்லா தோட்டம் சம்மந்தமான நிறைய சந்தேகங்களோடு இருக்கோம், எங்களுக்கு ஏதாவது ஒரு பயிற்சி வேணும் அப்படின்னு கேட்குறீங்கனாலும் அதுக்கான பயிற்சிகளையும் நம்ம வழங்க முடியும். அது போக நம்ம நாட்டு காய்கறி விதைகளை இந்த பட்டத்துக்கு ஏற்ற விதைகளை நம்ம கொடுத்துட்ருக்கோம். நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட அந்த விதை தொகுப்புகளில் நீங்கள் உங்களுக்கு போயிட்டு தேவையான விதைகளை தேர்வு பண்ணிக்க முடியும். அதுக்குரிய வெப்சைட்டோட டீட்டெயில் தரேன். அதுக்கு இல்லை நான் ஒரு சின்னதாக ஒரு தோட்டம் துவங்க இருக்கேன், எனக்கு என்னோடய தோட்டம் துவங்குறதுக்கு நீங்களே ஒரு விதைகளை தேர்வு பண்ணி கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு ரகமான விதைகள் கலந்து நாங்கள் ஒரு விதை தொகுப்பு இப்போ ஒன்று கொடுத்துட்ருக்கோம். அதை போய் நீங்கள் பார்க்கலாம். அந்த விதை தொகுப்பில் செடி காய்கறி, கொடி காய்கறி, கீரைகள், பூக்கள்னு எல்லாமே இருக்கும். வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். கொரியர் சார்ஜோட முந்நூறுரூபா வரும். ஸோ இதை வாங்க விதைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் ரெண்டு சென்ட் இடம் இருந்துச்சுன்னா போதுமானது. அல்லது மாடி தோட்டம் துவங்குறதுக்கு இந்த விதைகள் போதுமானதாக இருக்கும். வேறு எதுவும் விதை சந்தேகம் இருக்குது அப்படின்னாலும் எங்களை நீங்கள் தொடர்பு கொண்டுக்கலாம். நன்றி.